வங்கக்கடலில் நிலைகொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை காலை புயலாக மாறும் என வானிலை ஆய்வு நடுவம் அறிவிப்பு. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தகவல். நெல் கொள்முதலில் திமுக அரசு படைத்திருப்பது சாதனை அல்ல, கொடும் வேதனை என பாமக தலைவர் anbumani ramadoss சாடல். ஆசிய இளையோர் கபடியில் தங்கம் வென்ற அணியில் இடம்பெற்ற கார்த்திகா அபினேஷுக்கு தலா 25 லட்சம் ரூபாய் வழங்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முன்னிலையில் தாய்லாந்து, கம்போடியா இடையே மலேசியாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்து. வேலூர் மாவட்டம் காட்பாடியில் ஏரியிலிருந்து வெளியேறிய உபரிநீர் கடைவீதி மற்றும் குடியிருப்பு பகுதியில் தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் கடும் அவதி. குடும்ப பிரச்சினை காரணமாக 2 பெண் குழந்தைகளுடன் வைகை அணை நீர்த்தேக்கத்தில் குதித்து தந்தை கிருஷ்ணமூர்த்தி தற்கொலை. சென்னையை அடுத்த கேளம்பாக்கம் துலுக்கானத்தம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் நரால் சந்தம்பட்டியில் 9 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த குணசீலன் என்பவர் போக்சோவில் கைது. குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan நாளை மறுநாள் திருப்பூர் வரவுள்ள நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம்.